ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லோரும் எப்படி இருக்கேன்? சௌக்கியமா? இன்றைக்கி நம்ம மஹாளய பட்சத்தோட 10வது நாள் சமையல் தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன கேட்டிங்கன்னா, இன்றைக்கி வந்து வாழைத்தண்டு கூட்டும் ஒரு தூதுவளை ரசம் தான் வந்து பார்க்க போகிறோம். தேவையானதெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன், அப்படியே ஒன்று காட்டிடுறேன். இந்த பக்கம் வந்து குக்கரில் சாதமும் கொஞ்சமாக ரசத்துக்காக பருப்பும் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொடியெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தூதுவளை ரசத்துக்கு வந்து எல்லாம் தேவையான பருப்பு கிருப்பெல்லாம் வறுத்து அரைச்சிக்க போகிறோம். தூதுவளை வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் வந்து இருக்கும். நம்ம வீட்டிலேருந்தே வந்து எடுத்தது. இலை கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா முள் வந்து இருக்கும். முடிஞ்ச வரை முள்ளை நீக்க முடியுமாங்கிறத நம்ம பார்த்து நீக்கிடலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வதக்கும் போது அது வந்து சரியாயிடும். நான் நல்லா எடுத்து ஆஞ்சி அலம்பி எடுத்து வச்சுருக்கேன். துவரம்பருப்பு ஒரு 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். மிளகு ஜீரகம் ஒரு ஸ்பூனு, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, மிளகா வத்தல் ஒரு 4, புளி வந்து கொஞ்சமாக ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு ஊற வச்சுருக்கேன். வாழைத்தண்டு வந்து நல்லா நெருக்கி மஞ்சள் பொடி உப்பெல்லாம் போட்டுட்டு, அதாவது மோரில் உப்பு போட்டுட்டு நல்லா நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன் பொடி பொடியாக. இதுக்கு தேவையான பச்சை மிளகா ஒரு 5-6 எடுத்து வச்சுருக்கேன், 5 தேங்காய் வந்து கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன், ஒரு அரை முடிக்கு. இது வந்து நம்ம அரைச்சிட்டு பண்ண போகிறோம். இப்போ நம்ம எப்படி பண்ணுறதுன்னு ஒன்று ஒன்றா நம்ம பார்ப்போம். இப்போ குக்கர் வந்து வச்சுருக்கேன் நான். இந்த வாழைத்தண்டை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியே நெருக்கி எடுத்து வச்சுடுவோங்க. இப்போ இதை ஃபஸ்ட்டு நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுடுவோம். இப்போ நான் அந்த குக்கரில் தான் வந்து வைக்க போகிறேன். குக்கரில் இந்த வாழைத்தண்டு கூட வந்து பைத்தம்பருப்பு வந்து போட்டிருக்கேன். ஒரு 2 ஸ்பூன் பைத்தம்பருப்பு, கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு நல்லா ஒரு 2 விசில் வாங்கி வேக வச்சு எடுத்து வச்சுக்க போகிறோம். உங்களோட குக்கர் விசில் வேக தகுந்த மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒரு 2 விசில் வேக வச்சு எடுத்து மூடி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு அரைச்சிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காவும் பச்சை மிளகாலாம் போட்டு நம்ம வந்து அரைச்சின்னு வந்துட போகிறோம். இப்போ நான் வந்து பச்சை மிளகா ஒரு 5-6 பச்சை மிளகா எடுத்திருக்கேன் இல்லையா, அந்த மிளகா போட்டுட்டு கூட ஒரு 2 ஸ்பூன் ஜீரகத்தையும் போட்டுட்டு இதை நல்லா கொஞ்சமாக தண்ணி விட்டு நைஸாக அரைச்சி எடுத்துன்னு வர போகிறோம் வாழைத்தண்டு கூட்டுக்கு. இப்போ இதை அரைச்சின்னு வந்துட்டு பார்ப்போம். கொஞ்சமாக வந்து தண்ணி விட்டால் போதும், ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் கெட்டியமாக உங்களுக்கு எப்படி கூட்டு நேர்க்க வேணுமா எப்படி வேணுமாங்கிறத பார்த்துட்டு தகுந்த மாதிரி தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த பக்கம் வந்து நம்ம ரசத்துக்கு வந்து வறுத்துக்க போகிறோம். இந்த பக்கம் காயை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன் வாழைத்தண்டு கூட்டுக்கு. புளியை வந்து கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். தேவையான பொடியெல்லாம் வந்து போட்டாச்சு. மஞ்சள் பொடி, உப்பு, பெருங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகா பொடியும் வந்து போட்டிருக்கேன். இந்த பக்கம் ரசத்துக்கு வறுத்துக்கிறதுக்கு மிளகு ஜீரகம் வந்து போட்டுருக்கேன். ஒரு ஒரு ஸ்பூன் தான் வந்து எடுத்திருக்கேன். நெய்யில் தான் வந்து வறுத்துக்கணும், நல்லாயிருக்கும் இப்போ தான் வாசனையாக. அடுத்து துவரம்பருப்பு வந்து ஒரு ஸ்பூன் வந்து எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா, அதையும் வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். மிளகா வத்தல் உங்களுக்கு காரத்தை தகுந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. நான் வந்து ஒரு 3 மிளகா வத்தல், இன்னும் மிளகு எடுத்துருக்கனால ஒரு 3 மிளகா வத்தல் வந்து போட்டுருக்கேன். அதே வந்து நல்லா கொஞ்சம் வறுத்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இந்த தூதுவளை எடுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுட்டு அதில் வதக்கிக்கணும். இது கொஞ்சம் வறுபடட்டும். வறுபட்டதுக்கப்புறமா வந்து போட்டுக்கலாம். தூதுவளை நல்லா எடுத்து நம்ம ஆஞ்சி அலம்பி எடுத்து வச்சுருக்கோம், அதையும் வந்து போட்டுக்கிறோம். ஆனால் இது ரெண்டுமா ஆறிட்டு அரைச்சிட்டு நம்ம இதில் வந்து விட்டு சேர்த்து கொதிக்க வைக்க போகிறோம்.
பருப்பெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா கொஞ்சம் சவக்கட்டும். இது வரைக்கும் கொஞ்சம் நம்ம வந்து வறுத்துப்போம். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் வறுபட்டாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அந்த தூதுவளையை போட்டுட்டு சேர்த்து வறுத்துக்கிறோம். இது நம்ம வதக்கும் போது பார்த்திங்கன்னா அது ரொம்ப சின்னதாக கொஞ்சமாக ஆகிடும். அது வதங்கும் போது இந்த மாதிரி நம்ம அந்த அளவுக்கு வந்து வதக்கிப்போம். சேர்த்து எல்லாமே சேர்த்து கொஞ்சம் அரைக்க தான் போகிறோம். நைஸாக தண்ணியை விட்டுட்டு அரைச்சின்னு வர போகிறோம் நைஸாக. நான் இதை வந்து ஆஃப் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு நல்லா இதை வதக்கினா போதும். எல்லாத்தையுமே சேர்த்து வறுத்து வச்சுக்கலாம். இப்போ இது ஆறுனதுக்கப்புறம் நைஸாக அரைச்சின்னு வந்துடுவோம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா புளி ஜலம், அதை பொடியெல்லாம் போட்டுட்டு அதோட கூட இதையும் வந்து சேர்த்து அரைச்சின்னு வந்து விட்டு கொதிக்க வைக்க போகிறோம். இந்த பக்கம் ப்ரெஷர் அதாவது இன்னும் விசில் வந்து வரல, காய் வேக வச்சுருக்கோம். இந்த பக்கம் ரசத்துக்கு வந்து நான் அரைச்சி எடுத்துன்னு வந்தாச்சு. தூதுவளை இல்லாமல் வறுத்தது எல்லாமே போட்டு இப்போ அதை வந்து நான் இதில் விட்டுட்டு நல்லா சேர்த்து வச்சு கொதிக்க வச்சிடலாம். நல்லா புளிஜலம் கொதிக்கிறதே இதை அரைச்ச விழுதையும் போட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சுருவோம். இப்போ வந்து நம்ம நல்லா அதை கரைச்சிக்கலாம். அதை நைஸாக வந்து நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அது அந்த ஜலத்தையும் அதில் விட்டுட்டு நல்லா அதை கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்சமாக மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு சேர்த்து நான் நல்லா கலக்கி வந்து கொதிக்க வச்சுக்கிறேன். இப்போ எல்லாமே விட்டாச்சு. இப்போ நல்லா ஒரு கலக்கி விட்டுடுவோம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு உப்பு ஏதாவது வேணுமாங்கிறத பார்த்துட்டு விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பருப்பு ஜலம் வந்து எடுத்து வச்சுருக்கோம். அதை ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன் பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன் நான். இந்த பருப்பு ஜலத்தை வந்து நம்ம இதில் விட போகிறோம். கொதிக்கட்டும் நல்லா. இப்போ இந்த பக்கம் கொதிச்சுன்னு இருக்கு. இந்த பக்கம் கூட்டம் வந்து நல்லா வெந்து ப்ரெஷர் வந்து அடங்கியாச்சு. கூட்டுக்கு அரைச்சதெல்லாம் விழுதெல்லாம் போட்டு நம்ம கொதிக்க வைக்க போகிறோம். இதுக்கு தேவையான உப்பு வந்து போட்டுக்கலாம். நான் வந்து உப்பு வந்து போட்டுக்கிறேன் ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்பூனுக்கு. நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் நைஸாக அரைச்ச விழுதையும் இதில் கொட்டிட்டு சேர்த்து வச்சு கொதிக்க வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ உங்களுக்கு கெட்டியாக வேணுமான்னா இப்போ நீங்கள் இதோட கூட தண்ணியெலாம் விடாதக்கு இதிலே நீங்கள் அப்படியே கொதிக்க வச்சு இறக்கி தாளிச்சிக்கலாம். தண்ணியாக வேணும்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட மிக்ஸி ஜாரில் நல்லா தண்ணி விட்டுட்டு கரைச்சி விட்டுலாம். நான் வந்து கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு நல்லா சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி தான் வந்து கூட்டு வந்து வைக்க போகிறேன். இந்த மாதிரி கொஞ்சம் நேர்க்கவே நான் வந்து வச்சுக்கிறேன். இதில் கொஞ்சம் ஜலம் விட்டுட்டு நல்லா கரைச்சி விட்டு கொதிக்க வச்சுக்கிறேன். நல்லா மிக்ஸி ஜாரை நல்லா அலம்பி விட்டு சின்ன கொதிக்க வச்சுட்டுருக்கேன். இப்போது இது நல்லா வந்து சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதிச்சுன்னு இருக்குது. இப்போ இதுக்கு வந்து ஒரு தாளிச்சு பண்ணும்போது இந்த பக்கம் கடாயில் வந்து நான் வந்து எண்ணெய் வந்து விட்டுருக்கேன். தேங்காய் எண்ணெய், கடுகு ஒரு 2 ஸ்பூன் வந்து போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறோம். அடுத்தது கருவேப்பிலை ஆஞ்சி எடுத்து வச்சுருக்கேன். ஒரே மிளகா வத்தல் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு தாளித்து நம்ம கூட்டில் வந்து விட போகிறோம்.
பாருங்கள், கடுகு வந்து வெடிச்சாச்சு. நான் வந்து உளுத்த பருப்பு மிளகா வத்தலும் போட்டிருக்கேன். அதுவும் நல்லா செவந்ததுக்கப்புறம் நான் வந்து இப்போது கருவேப்பிலையும் வந்து போட்டுக்கிறேன். போட்டு நல்லா ஒன்று இது பண்ணி விட்டுருவோம். மேலாக கொஞ்சம் பெருங்காயம் வந்து அதில் போட்டுப்போம். அதில் போடும்போது ஒரு வாசனை நல்லாயிருக்கும் கொஞ்சம் கூட்டு இன்னும் நல்லா. அதனால் நான் தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் பெருங்காயம் கூட வந்து போட்டுக்கிறேன். இப்போ இது நல்லா எல்லாம் வறுப்பட்டாச்சு. இப்போ நான் அதை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம கூட்டில் வந்து விட்டுருவோம். நம்மளோட கூட்டு வந்து நல்லா ரெடியாக எடுத்து கூட்டு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ரசத்துக்கு வந்து இங்கே பாருங்க, ரசம் வந்து நல்லா கொதிக்கிறது. நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பருப்பு ஜலத்தை வந்து இதில் வந்து விட்டுடுவோம். விட்டுட்டு நல்லா ஒரு கலரி விட்டுருவோம். நல்லா அப்படியே நம்ம நுரைச்சி வரும்போது தாளிக்க வேண்டியதை இறக்கி வைக்க வேண்டியதை. இப்போ அதுக்கு மேலாக கொத்தமல்லி வந்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அந்த கருவேப்பிலை வந்து போட்டுருக்கேன். நெய்யில் வந்து தாளிச்சிக்க போகிறோம். நெய் வந்து ஒரு ஸ்பூன் வந்து விட்டுருக்கேன். கடுகு வந்து போட்டுக்கிறேன். கடுகு நல்லா வெடிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுட்டு நம்ம ரசத்தில் வந்து விட போகிறோம். நம்ம ரசமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. பெருங்காயம் வந்து போட்டுக்கிறேன் நான். இதை ஒன்று நல்லா கலக்கி விட்டுடுவோம். நல்லா அப்படியே நுரைச்சி வரும்போது ஆஃப் பண்ண வேண்டியது தான். கடுகு நல்லா வச்சதுக்கப்புறம் நம்ம ரசத்தில் விட்டுடலாம். பெருங்காயம் பொடியாக போட்டுக்கிறதுனால அது அங்கங்கே கட்டி கட்டியாக நிற்குங்கிறனால நான் ஒன்று கலக்கி விட்டுக்கிறேன். நல்லா அந்த எண்ணெயோட கூட நல்லா சேர்த்து கலக்கி விட்டால் சேர்ந்து நல்லா கரைஞ்சிரும். இப்போ வந்து நம்ம அந்த ஆஃப் பண்ணியாச்சு. நான் அந்த கடுகையும் வந்து இதில் வந்து போட்டாச்சு. இப்போ நம்ம ரசமும் வந்து ரெடியாக எடுத்து வந்து ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ என்ன சமையலுங்கிறது நம்ம ஒன்று பார்த்துருப்போம். நம்மளை வாழைத்தண்டு கூட்டு, தூதுவளை ரசம், சாதம் ஃபுல்லாக வந்து நல்லா ரெடியாக எடுத்து. உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்கலாம் இருக்கும் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நம்ம இனி அடுத்த வீடியோவில் வேறு ரெசிபியில் பார்க்கலாம். Okay friends, thank you.